வேலூர் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் AC Shanmugam தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அணைக்கட்டு அருகே உள்ள அகரம்சேரி, சின்னஞ்சேரி, பள்ளிக்குப்பம், அக்ரஹாரம், குருவராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நேரில் சென்று பொதுமக்களிடம் கலந்துரையாடி அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசுகையில் 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக மாற்றப்படும் எனவும் விவசாயிகளுக்கு மாதந்தோறும் 12,000 ரூபாய் வழங்க மத்திய அரசுக்கு வலியுறுத்தப்படும் என்றும் கூறினார்.
அதனால 100 நாள் வேலை திட்டம் 150 நாளா மாற்றப்படும். விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் மோடிஜி தராரு. அதை மாசம் மாசம் 1000 12,000 ரூபாயா மாத்த நான் அவர்கிட்ட பேச போறேன். அதனால நீங்க தாமரைக்கு வாக்களிக்கணும். தாமரை, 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 தாமரை. நீங்க தாமரைக்கு போடுவீங்கம்மா, தாமரைக்கு போடணும். ஆனா ஆளுக்கு ஒரு 20 ஓட்டு 30 ஓட்டு வாங்கி கொடுக்கலாம்ல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.